vijay நடிப்பில் பரதனின் இயக்கத்தில் 2007ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம்தான் azhagiya thamilmagan. இந்த படத்திற்கு பாலசுப்ரமணியம் ஒளிப்பதிவு செய்திருந்தார். படத்தை பார்த்த பிறகு விஜய் ஒளிப்பதிவாளர் சுப்பிரமணியத்திடம் கூறிய விஷயங்கள் பற்றி தற்போது தெரிய வந்திருக்கிறது. vijay thalapathy 69 படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கிய vijay thalapathy 69 படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகி முழு நேர அரசியலில் களமிறங்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் திரையுலகினருக்கும் அதிர்ச்சியான விஷயமாக இருந்தது. தற்போதைய நிலவரப்படி இந்திய திரையுலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருப்பவர் விஜய் தான். கிட்டத்தட்ட ஒரு படத்திற்கு 200 கோடிக்கு அதிகமாக சம்பளம் வாங்கும் விஜய் திடீரென நடிப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தது அனைவருக்கும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விஜயின் கடைசி படமான thalapathy 69 திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்களின் மத்தியில் இருந்து வருகிறது. தற்போது வந்த தகவலின்படி thalapathy 69 திரைப்படத்தை அநேகமாக ஹெச் வினோத் இயக்குவது கிட்டத்தட்ட உறுதியாகியிருக்கிறது. விரைவில் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் விஜய் தற்போது venkat prabhuவின் இயக்கத்தில் GOAT திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு GOAT படத்தை வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. என்னதான் விஜயின் நடிப்பில் உருவாகும் GOAT திரைப்படம் ஆகஸ்ட் மாதம்தான் திரையில் வெளியாகும் என்றாலும் அதற்கு முன்பே விஜயின் படம் ஒன்று திரையில் வெளியாகி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. 2007ஆம் ஆண்டு வெளியான azhagiya thamilmagan திரைப்படம் தற்போது திரையில் மறுவெளியீடு செய்யப்பட்டுள்ளது. பரதனின் இயக்கத்தில் AR ரஹ்மானின் இசையில் விஜய் முதல் முறையாக டபுள் ஆக்ஷனில் நடித்த திரைப்படம் தான் azhagiya thamilmagan. போக்கிரி என்ற வெற்றி படத்திற்கு பிறகு வெளியாகும் படம் என்பதாலும் விஜய் முதல் முறையாக டபுள் ஆக்ஷனில் நடிப்பதாலும் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டுமல்லாமல் vijay AR Rahman combo முதல் முறையாக இந்த படத்தின் மூலம் இணைந்தது. பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. எனவே 2007ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உச்சகட்ட எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படம் வெளியானது. ஆனால் azhagiya thamilmagan திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாமல் தோல்வியடைந்தது. என்னதான் அந்த சமயத்தில் இந்த படம் தோல்வியடைந்தாலும் தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தை பார்த்துவிட்டு விஜய் ஒளிப்பதிவாளர் பாலசுப்ரமணியத்திடம் கூறிய விஷயங்கள் பற்றிய தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. படத்தை ரிலீஸுக்கு முன்பு விஜய்க்கு படக்குழு போட்டு காண்பித்துள்ளது. படத்தை பார்த்துவிட்டு விஜய் ஒளிப்பதிவாளர் பாலசுப்ரமணியத்திடம் படத்துல என்ன ரொம்ப அழகா காட்டியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி என கூறினாராம். இதனை பாலசுப்ரமணியம் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.